வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். புலம்பெயர்ந்த தமிழர்கள் வடக்கு கிழக்கில் முதலீடுகளை மேற்கொள்வதற்கு முன்வர வேண்டும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் பல தமிழர்கள் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்துள்ளனர். அவர்கள் தற்பொழுது செல்வந்தர்களாக வெளிநாடுகளில் வசிக்கின்றார்கள். மீண்டும் அவர்கள் வடக்கு கிழக்கிற்கு திரும்பி முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கில் வசிக்கின்ற மக்களது நலனுக்காக அவர்களிடத்தில் இந்த அழைப்பை விடுக்கின்றேன். வடக்கில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்களில் தெங்கு உள்ளிட்ட பயிர் செய்கை மேற்கொள்ளலாம். அரசாங்கம் என்ற அடிப்படையில் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களை தடுப்பதற்கு சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புலம்பெயர்ந்த நாடுகளில் வசிக்கின்றவர்களிடம் கேள்வி கேட்டபோது அவர்கள் இவ்வாறு கூறுகின்றார்கள். அதாவது நாட்டில் சுதந்திரம் என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. லஞ்ச ஊழல் இன்னும் ஒழிக்கப்படவில்லை. நாட்டில் பாதுகாப்பின்மை, சட்டம் ஒழுங்காக செயல்படவில்லை. இவ்வாறான பல பிழைகள் அந்த நாட்டில் இருக்கின்ற பொழுது எவ்வாறு புலம்பெயர்ந்த மக்களை நீங்கள் அழைக்கின்றீர்கள் என்று அவர்கள் திரும்ப ஜனாதிபதியிடம் இந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். இதற்கான நடவடிக்கைகளை ஜனாதிபதி சரியாக செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் தங்கள் பிரதேசங்களில் முதலீடுகளை செய்வதற்கு முன்வருவார்கள் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதாக அந்த மக்கள் தெரிவித்திருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆகவே இலங்கை அரசாங்கத்தினுடைய கைகளிலே தான் இருக்கின்றது எவ்வாறு முதலீட்டாளர்களை நாட்டுக்கு கொண்டு வருவது என்பதனை. அதனை அவர்கள் நிவர்த்தியாக செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக மக்கள் தங்கள் முதலீடுகளை செய்வதற்கு முன்வருவார்கள் என்பதனையும் தமிழருவி ஆணித்தரமாக கூறுகின்றது. நாட்டில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளன. விசேடமாக புத்தாண்டு கால பகுதியில் வயல்வெளிகளுக்கு அருகே புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்வுகளில் கலந்து கொண்டவர்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காய்ச்சல், தலைவலி, தசை உளைவு, மூட்டுகளில் வலி, சரும எரிச்சல் போன்றவற்றுடன் வாந்தி பேதி, தசை வீக்கம் என்பனவும் எலிக்காய்ச்சலின் ஆரம்ப அறிகுறிகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்தியரை நாட வேண்டும் எனவும் பொது சுகாதார பரிசோதகர்கள் அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்திலேயே கிழக்கு மாகாணத்திற்கு பல்வேறு அபிவிருத்திகளை செய்து காட்டியுள்ளோம். தற்போது அனைத்து அபிவிருத்திகளும் இங்கே தடைப்பட்டுள்ளன. விசேடமாக திருகோணமலை மாவட்டத்திற்கு பாரிய அபிவிருத்தி திட்டங்களை செய்துள்ளோம் என பாராளுமன்ற உறுப்பினரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். மூதூர் தொகுதிக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சார்பில் போட்டியிடும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை ஆதரித்து நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் மூதூர் தொகுதி அமைப்பாளர் இப்ராஹிம் தலைமையில் வியாழக்கிழமை கிண்ணியா பிரதேச சபை கேட்போர் கூடத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராயாங்க அமைச்சருமான சிவனேஸ்வர சந்திரகாந்தனின் சாரதியான ஜெயந்தன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு வாழைச்சேனையில் வெள்ளிக்கிழமை சிஐடியினரால் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பிலேயே அவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளுக்காக முன்னாள் ராயாங்க அமைச்சர் சிவனேஸ்வர சந்திரகாந்தன் கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். அவர் தற்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் 90 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு யுத்தம் தோன்ற அனுமதிக்க மாட்டோம். அதனால் பாதுகாப்பு காரணத்திற்கு என கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளை மீள பெற்று அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைப்போம் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் தொடங்கியதிலிருந்து எந்த ஒரு பாரதூரமான சம்பவங்களும் பதிவாகவில்லை என்று தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள பவரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. இருப்பினும் அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்தல் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பாக பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்ததாக 20 முறைப்பாடுகளும் தனிப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பாக 15 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக பவரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் மீதான பொதுமக்களின் ஆர்வம் குறைவாக இருப்பதாக பவரல் கண்காணிப்பாளர்களும் தமக்கு தெரிவித்ததாக அதன் நிர்வாக பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே தேர்தல் பணிகளுக்காக சுமார் 4000 கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்புகளை கண்காணிக்க 200 கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் இதுவரையான கால பகுதியில் டெங்கு காய்ச்சல் காரணமாக 5 பேர் உயிரிழந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. அத்துடன் 16,678 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு, கம்பஹா, களுத்துறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களிலேயே பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாட்டில் டெங்கு நோய் பரவல் அதிகரித்து வருவதனால் இவ்வார இறுதியில் பிராந்திய மட்டத்தில் டெங்கு ஒழிப்பு திட்ட செயல்பாடுகளை பாடசாலைகளில் முன்னெடுக்க உள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு வலியை கட்டுப்படுத்துவதற்குரிய அரசியல் போரை முன்னெடுத்து வரும் எதிர்க்கட்சிகள் உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளன. இது தொடர்பில் தென்னிலங்கையில் உள்ள பிரதான கட்சிகள் ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளன எனவும் கூட்டணி அமைப்பதற்கு கொள்கை அடிப்படையில் இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது எனவும் அறிய முடிகின்றது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தனித்து ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை பலம் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்காது என எதிரணிகள் நம்புகின்றன. எனவேதான் உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு முயற்சித்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தையிட்டி விகாரை விவகாரத்தில் அது கட்டப்பட்ட விதம் சட்டவிரோதம்தான் என்ற நிலைப்பாட்டில் எந்த ஒரு தமிழ் அரசியல் கட்சியிடமும் மாற்று கருத்து இருக்க போவதில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 21ஆம் தேதி தேர்தல் ஆணைக்குழு கூட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மன்னார் பிரதேசத்தில் வெளியிட்ட கருத்து ஒன்று தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக இவ்வாறு ஆணைக்குழு கூட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி மன்னார் பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு விசேடமாக நிதி ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக வெளியிட்ட கருத்து தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்தது. அதன் அடிப்படையில் இந்த முறைப்பாடுகளை விசாரிப்பதற்காக ஆணைக்குழு எதிர்வரும் 21ஆம் தேதி கூட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆளும் கட்சியைச் சேர்ந்த பிரதி அமைச்சர் உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவர் வன்னி பிரதேசத்தில் இருந்த போதிலும் வவுனியா வைத்தியசாலையில் பல நாட்களாக இயங்காமல் இருக்கின்ற பிரேத அறையின் குளிரூட்டி சீர் செய்வது தொடர்பில் தமது சுகாதார அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு செல்லாதமை கவலைக்குரிய விடயம் என வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர் அதிலேயே இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே தொடர்ந்து இடம்பெற்று வரும் மோதலால் 51,000த்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இதில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் அடங்குவதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் இரு கைகளையும் இழந்த 9 வயது சிறுவனின் புகைப்படம் வேர்ல்ட் பிரஸ் போட்டோ 2025 போட்டியில் காட்சிப்படுத்தப்பட்டது. இதன் போது இந்த ஆண்டுக்கான வேர்ல்ட் பிரஸ் போட்டோ ஆக அந்த சிறுவனின் புகைப்படம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. நியூயார்க் டைம்ஸ் இதழுக்காக பலஸ்தீன புகைப்பட கலைஞர் சமர் அபு எலுப் எடுத்த இந்த புகைப்படமே இவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. 141 நாடுகளைச் சேர்ந்த 3778 புகைப்பட கலைஞர்கள் சமர்ப்பித்த 59,320 புகைப்படங்களிலிருந்து மதிப்புமிக்க 68வது வேர்ல்ட் பிரஸ் போட்டோ போட்டியில் வெற்றியாளராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சில நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட தீர்வ வரி திருத்தம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். ஜப்பான், ஐரோப்பிய ஒன்றியம், தென்கொரியா, இந்தியா உள்ளிட்ட 15 நாடுகளுடன் கலந்துரையாடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக ஒப்பந்தம் 100% சாத்தியமாகும் என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய இறக்குமதியாளர்கள் மீது ஆரம்பத்தில் 20% வரி விதித்த பின்னர் 90 நாட்களுக்கு அதனை தற்காலிகமாக ட்ரம்ப் நிறுத்தினார். இத்தாலி பிரதமருடன் இடம்பெற்ற சந்திப்பை தொடர்ந்து இந்த கருத்துக்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.